ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்து மயக்க நிலையில் வந்து டாக்டர் வந்து பார்க்குறாங்க. டாக்டர் வந்து பார்த்ததும் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சாப்பிட்ட சாப்பாட்டில் வந்து ஏதோ வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அது என்ன சாப்பாடு வந்து சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு மல்லிக்கிட்ட வந்து, ஏய் என் தம்பிக்கு என்னடி சாப்பாடு கொடுத்தேன், அவனுக்கு வந்து என்ன சாப்பாடு கொடுத்ததுனால இப்படி வந்து ஆச்சு, எல்லா காரணத்துக்கும் இவ தான் சார், எல்லா ப்ராப்ளத்துக்கும் இவ தான் சார் வந்து காரணம், இவ வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து பண்ணுவா, அதை வந்து என் தம்பிக்கிட்ட வந்து கொடுப்பா, இது மாதிரி தான் வந்து குழந்தைக்கே வந்து ஸ்கூலில் வந்து எல்லாருக்கும் கேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெட்டுப்போன முட்டையை வச்சு செஞ்சு கொடுத்து அது வந்து எல்லா குழந்தைக்கும் வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. அப்போவே வந்து இவளை வந்து எதுவும் வந்து செய்யாத, என் அக்காவை தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் என் தம்பி வந்து சொல்லி சொன்னான். ஆனால் இவ தான் வந்து கேட்காம இப்போ வந்து இந்த வீட்டில் வந்து சாப்பாடு வந்து பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கான். இவளை வந்து சும்மாவே வந்து விடக்கூடாதுங்க சார், எல்லாத்துக்கும் வந்து காரணம் இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம டாக்டர்கிட்டே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் குடும்ப விஷயத்த உங்கள் கூட வச்சுக்கோங்கம்மா, என்கிட்ட வந்து என்னத்துக்குமா சொல்கிற, நீ யாரை எதானா வந்து பண்ணிக்கோ, எனக்கு இப்போ வந்து நான் வந்து பேஷண்ட்டை வந்து அட்டன் பண்ணுறதுக்கு வந்தேன், அதை வந்து அட்டன் பண்ணிவிட்டு என் பாட்டுக்கு வந்து நான் வந்து போகிறேன், சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காதிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டருடைய மைண்ட் அண்ட் வாய்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்குதுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜயோட நிலைமை வந்து நினச்சாலே வந்து ரொம்பவே வந்து கவலைக்கிடமாக இருக்குது. ஏன்னா அந்த பக்கமும் வந்து ஒரு ஆதரவு இல்லை, இந்த பக்கமும் ஒரு ஆதரவு இல்லை. மல்லியும் வந்து சொல்லிட்டாங்க. மல்லி வந்து சொல்லி வந்து கதறாங்க. என்ன சொல்லி கதறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து உங்கள் மேலே வந்து அளவு கடந்த லவ் வந்து வச்சுருக்கேன், ஆனால் வந்து என் வாயாலேயே வந்து நான் வந்து நீங்கள் கேட்கும்போது வந்து டிவோர்ஸ் வந்து சைன் போட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்ல வச்சுட்டிங்களே, எனக்கு அதுதாங்க வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த கஷ்டத்தை வந்து என்னால் வந்து தாங்கிக்கவே முடியல. ஒரு வேளை அந்த அது சொன்னதுனால தான் நீங்கள் வந்து இப்படி வந்து இருக்கீங்களா, இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் பக்கம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அப்படி உட்காந்து பக்கம் உட்காந்து பேசுகிறவங்க வந்து மறுபடியும் வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இது இவ்வளோ பிரச்சனைக்கு வந்து காரணம் நான் தான், என்ன வந்து என்ன பண்ணுறது எது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, எனக்கே வந்து ரொம்பவே வந்து அசிங்கமாக இருக்குது உங்களை வந்து இந்த நிலமையில வந்து பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ஃபீல் பண்ணுறவங்க வந்து அவங்க மட்டும் தனியாக வந்து ஃபீல் பண்ணால் பரவாயில்ல, கூட சேர்ந்து வந்து அன்னபூர்ணிக்கு வந்து ஃபோன் பண்ணிடுறாங்க, இப்படியெல்லாம் நடந்துருச்சு பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சரி ஃபோன் பண்ணவங்க வந்து அன்னபூர்ணிக்கு மட்டும் வந்து விட்டாங்களா, கூடவே வந்து ஹெல்ப்புக்கு வந்து யாரை வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அரவிந்துக்கு வந்து ஃபோன் பண்ணிடுறாருங்க. அரவிந்துக்கு வந்து ஃபோன் பண்ணதும் அரவிந்த் வந்து சரி சாருக்கு இப்படி ஆகிடுச்சா, ஐயோ கண்டிப்பாக வந்து நான் வந்து வந்தே ஆகணும், அவர் கூட வந்து இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து வந்துடுறாரு. பெங்களூர்லேருந்தே வந்து வந்துடுறாரு விஜய் வந்து பார்க்குறதுக்காக. விஜய் வந்து பார்த்ததும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயமும் வந்து தெரிய வருது. இப்படியெல்லாம் வந்து நடந்தது, இந்த காரணத்துக்காக தான் வந்து விஜய் வந்து இப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிடிச்சி மேனேஜர் உதயனை வந்து பிடிச்சி அவ போட்டு பொழக்கிறாங்க. போட்டு பொழந்த அப்புறம் தான் வந்து தெரிய வருது என்னென்ன உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அரவிந்த் வந்து போட்ட போர்டில் வந்து உண்மையெல்லாம் நான் வந்து கக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மேனேஜர் வந்து கக்கா வந்து ஆரம்பிக்கிறாரு. இப்படி தான் வந்து அவங்க அக்கா தான் வந்து பண்ண சொன்னாங்க எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. என்னென்ன பண்ண சொன்னாங்க, என்னென்னலாம் உங்ககிட்ட வந்து சொல்லி வச்சுருக்காங்க, இப்போ வந்து என்ன பிளான் வந்து வச்சுருக்காங்க அவங்க அப்படின்றது எல்லாத்தையும் வந்து ஒட்டு மொத்தமாக வந்து இப்போ வந்து சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மேனேஜரை போட்டு வந்து பொழந்து எடுக்கிறாரு அரவிந்த். ஓகே சூப்பருங்க, இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இதெல்லாம் ரொம்ப கூடிய சீக்கிரம் வந்து நடந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் வந்து விஜயோ அரவிந்தோ மல்லியோ இவங்க 3 பேருமே வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இது மட்டும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அரவிந்த் வந்து விஜய் பக்கம் வந்து காட்டி கொடுத்தாருன்னா கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து ஒரு நல்ல பெருமையும் அதுக்கப்புறம் வந்து அவருடைய சொத்து எல்லாமே வந்து அவர் பக்கம் இருந்துற போது, அதே மாதிரி நம்ம அரவிந்துக்கு வந்து பெருமையோடு சேர்ந்த ஒரு நல்ல வேலை வந்து விஜய்கிட்டே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அடுத்த மேனேஜரே வந்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து விஸ்வாசியாக வந்து இருக்கணும், துரோகியாக வந்து யாரும் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்தவே வந்து மேனேஜராக போட்டு அந்த ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து மேனேஜர் இன்னையிலேருந்து அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம அரவிந்த் வந்து முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சியில் வந்து வெற்றி பெறணும். எப்படியாச்சும் வந்து ராஜேஸ்வரிக்கு தெரியாமல் இந்த விஷயத்தெல்லாம் வந்து கறந்து அதுக்கப்புறம் விஜய்கிட்ட வந்து சொல்லும்போது நடக்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.